ஏய், எதுக்கு 2000 வாங்கினா? எங்க என்ன கூட்டிட்டு போற?
ஒருத்தர் பேசுறது கேட்க போறோம், அதனால ஆளுக்கு 1000 ரூபாய் கட்டணும்.
எவனோ பேசுறத கேக்குறதுக்கு நம்ம எதுக்கு 1000 ரூபாய் கட்டணும்?
அவர் பேசுறது கேட்டாலே நம்ம பெரிய ஆளா ஆயிடுவோம்.
என்ன சாமியாரா?
இல்ல.
பின்ன ஜோசியரா?
இல்ல.
பின்ன யாரா?
அவர் யாருன்னு சொல்ல மாட்டேன், நேர்ல வந்து பாரு தெரியும்.
அவனை கடன் கொடுக்க வச்சிருந்த காசு ஏதாவது ஒண்ணு ஆச்சு உன்னை சும்மா விட மாட்டேன். வா.
ஏ தம்பி, நம்ம 1000 ரூபாய் கட்டிக்கிறோமே, ஏதாவது ரூல்ஸ் ஆமா?
நானும் தான் கட்டிக்கிறேன், இனிமேல் தான் தெரியும்.
2 சீட்டு கேள்வி ஆகுதே, போய் உக்காருக்கா.
வா.
சரியான ஆள் தான் போகுது, இவ்வளோ கூட்டம் வருதா?
அவர் பெரிய ஆள்பா, அவர் பேச்சு நீ கேட்டது இல்லையா?
நீ கேட்டிருக்கியா?
இல்லைப்பா, கேட்டது இல்லை.
கேட்காமே நீ பெரிய ஆளுன்ற நீ?
எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க, அதனால தான் நான் சொன்னேன்.
பேசுறவன் எப்படா வந்து தொலைப்பான்?
அதான் தெரியலையே.
என்னடா அவனுக்கும் ஒண்ணும் தெரியாம நம்மள மாதிரி வந்து உட்காந்துருக்கானுங்க.
ஒன்னே தெரியாதவனை தெரிய வைக்கிறது தான் அவரு.
உனக்கு கொடுத்த பணத்துக்கு மட்டும் பிரயோஜனமா இல்ல, அப்புறம் நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
அக்கா அது வராரு.
எல்லாருக்கும் வணக்கம்.
டேய், பெரிய ஆளுன்னா காலை செருப்பு கூட இல்லாம வந்துட்டு இருக்காரு.
அவர் மாலை போட்டிருப்பாருக்கா.
கைத்தட்டினவங்க எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா நம்முடைய முதல் பாடமே கைத்தட்டி பழகணும். அப்போ தான் லைஃப்பில் நம்மெல்லாம் நல்லா இருப்போம். நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்க. அந்த முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய மனிதராகி கோடி கோடியாக சம்பாரித்து இந்த நாட்டில் நீங்களும் மிகப்பெரிய இடத்தை அடைவீர்கள்ன்றதில் எந்த டவுட்டும் வேணாம். அதுக்காக நான் செய்கிற சேவை தான் இது.
டேய், ஆளுக்கு 1000 1000 வாங்கிட்டு இவரு சேவை பண்றாரு நம்மளுக்கு.
அவர் பேச போற விஷயத்துக்கு பல ஆயிரம் வாங்கலாம், வெறும் ஆயிரம் ஆயிரம் தான் வாங்குறாரு.
நீங்கள் கற்றுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். கையில் போடியமில் மைக் இருக்கலாம், அல்லது கையில் கொடுக்கலாம், இல்லை இதில் ஒயர் போகலாம். நமக்கு எந்த மைக்காக இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். இப்போ போடியம்னா நீங்கள் இங்கே வச்சுட்டு கையை இப்படி வச்சுட்டு பேசுறது. இந்த மைக்குனா நடந்து எங்கே வேணாலும் பேசுறது. ஒயர் இருந்தால் பார்த்து நடக்கணும், கால் மாட்டின்னு கீழே விழுந்துருவோம். ஸோ இதை நீங்கள் முதல்ல பேசுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும்.
தம்பி, நான் படிக்கவே வரல, நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாரு?
சொல்றத முதல்ல கேளுங்க, சும்மா தொந்தோன்னு பேசி நிற்காதீங்க.
இப்போ நான் தான் நீங்கள், நீங்கள் தான் நான். ஒவ்வொருத்தரும் நீங்கள் நானாக நினச்சி பார்க்கணும். இப்போ நான் எப்படி பேசுகிறேன்றதை முதல்ல தெரிஞ்சுங்க. பேரன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அமெரிக்கா ஏகாதிபத்தியத்தை அழித்தே தீருவோம், தீவிரவாதத்தை ஒடுக்குவோம். நம்முடைய கொள்கை கோட்பாடு, நாட்டினுடைய நலன், இளைஞர்களுடைய மேம்பாடு, விவசாயினுடைய உயர்வு, நெசவாளினுடைய நசுக்கப்படுகின்ற நிலைமை, பொதுநல மக்களினுடைய அவல நிலை அனைத்தையும் களைவதுதான் நமது தலைவர் பல்லாண்டு காலமாக உழைத்து கொண்டிருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார், மேலும் செய்வார்.
டேய், இது கட்சி மீட்டிங்காடா?
நாக்கா உனக்கு விவரமே தெரியல. கட்சி மீட்டிங்காக இருந்தால் எந்த கட்சின்னு சொல்லியிருப்பார்ல.
செயல்படுத்த வேண்டும், செயலாற்ற வேண்டும். அதுதான் நம்முடைய ஒவ்வொருடைய பணியாக இருக்கிறது.
இந்த நாட்டிலே பல்வேறு சிக்கல்கள் வருவதற்கு யார் காரணம்? அந்நிய செலவாணியா, உள்நாட்டு பிரச்சனையா, தொழிற்சாலை விளங்கவில்லையா, விவசாயம் மேம்படவில்லையா? இப்படி பல்வேறு கருத்துக்களை ஒருங்கிணைந்து பார்க்கும் பொழுது நாம் முன்னால் இருந்தவர்கள் செய்த பல்வேறு தவறின் காரணமாக தான் இன்று நாம் அவஸ்தைப்படுகிறோம் என்பதை தெளிவாக நமது தலைவர் அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். அவ்வாறு அவர் சொல்கிறார் என்றால் தொலைநோக்கு பார்வை, உயரிய குறிக்கோள், செய்து முடிக்கின்ற ஆத்மாத்மான தன்னுடைய அர்ப்பணி பணிகள், நெஞ்சில் உரமும் வீரமும் திடமும் இருக்கின்ற நம் தலைவரை நாம் அனைவரும் பலம் சேர்ப்பதாக இருக்க வேண்டும்.
டேய், கட்சி எதுன்னா சொல்ல, ஆனா இது கட்சி மீட்டிங் தான்டா இது.
அக்கா கட்சியில தெரியும் விடுக்கா.
1000 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
ஏங்க தப்பா நினச்சிக்காதீங்க, பின்னாடி போட்டோ போட்டு இருக்கீங்களா, அவங்களாம் யாருங்க?
வணக்கம்மா. ஒரு ஃப்ளோவில் பேசினாலும் அம்மாவுக்கு டவுட்டை தீர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் பணம் வாங்கிட்டு என்ன வேணால் பண்ணலாம், அப்படி பண்ணுறவன் இல்லை நான். யாருன்னு கேட்டாங்க. இங்கே இதே மாதிரி பலரை நான் உருவாக்கி இன்றைக்கி பல இடங்களில் பேர் வாங்கி இருக்கிறவங்க இவங்கெல்லாம். இந்த சின்ன வயசுல இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களை மாதிரி ஒரு காலத்தில் இதே சேரில் உட்காந்து நான் பேசுனதை கேட்டவங்க தான். இன்றைக்கி அவங்க இருக்கின்ற உயரம் தொட முடியாத உயரத்தில் இருக்கிறாங்க.
தொட முடியாத உயரம்னா இமயமலையில் இருக்கிறாங்களா?
டேய், எனக்கு தான் தெரியும், உன் கூட தானே நான் வந்து உக்காந்துக்கிறேன்.
சரிப்பா சரிப்பா, கோச்சிக்காதுப்பா.
இப்போ இதை பற்றி விலாவரியாக நான் சொல்லியிருந்தேன்னா நம்முடைய கான்சன்ட்ரேஷன் மாறிடும். அதனால் நம்முடைய என்ன விஷயம் பேசணுமோ அதை பற்றி பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நான் பேசுனது அது ஒரு ஆதரவாக பேசுவது, அது நமக்கு உகந்து பேசுவது, அதுவே நம்மளை சாதிக்க வைக்காது. அப்போது எதிர்த்து பேச வேண்டும், எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ என்ன சொல்லணும்னா, நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஊழலும் பித்தலாட்டமும் பொய்யும் ஏமாற்றும் செய்தவர்கள் தானே நீங்கள். எதிலே நீங்கள் ஊழல் செய்யவில்லை. உங்களுடைய காலகட்டத்திலே தான் பல்வேறு இன்னலை இந்த நாட்டு மக்கள் அனுபவித்தார்கள். பல்வேறு தொழிலாளர்கள் வாழ்க்கையை முடங்கி போனது, பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டது. இதற்கெல்லாம் அடித்தட்டிட்டு காட்டியவர்கள் யார்? நீங்கள் தானே என்று நான் சொன்னாலும் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த சிந்தனையானதுதான் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாற்றமானதுதான் நாளை நம் வாழ்வை ஊக்குவிக்கும்.
எனக்கு தெரிஞ்சது சத்தியமா அரசியல் பேச்சு தானடா. ஆனா எதுக்கு நம்ம கிட்ட பேசுறாங்கன்னா தெரியலடா.
கோ கம்முன்னு கேளுக்கா.
தம்பி நல்லா பேசுறாரு, என்னன்னு உனக்கு புரியுதா?
ஆ, ஒண்ணுமே புரியல.
உன்னை கேட்டேன் பாரு.
இந்த ரெண்டு பேச்சும் எப்படின்னா, பல ஆயிரம் நீங்கள் சம்பாதிப்பதற்கான வழி இல்லை, எனக்கு வந்து 100 200 போதும் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ நான் சொல்லும் போது ஒரு கோஷம் சொல்லுங்கள். இப்போ என் பேர் ராமன், ராமன் அப்படின்னா நீங்கள் வாழ்கன்னு சொல்லணும்.
ராவணன் அப்படின்னுவேன், ஒழிகன்னு சொல்லணும். ஒரு தடவை கோரஸா சொல்லி பார்ப்போமா?
சத்தியமா எனக்கு ஒண்ணும் புரியலடா டேய்.
ஏக்கா, அவர் சொல்லும் போது வாழ்க்கை ஒழிய மட்டும் சொல்லு, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ராமன் பரவாயில்ல, ஒரு ஃப்ளோக்கு வந்துட்டாங்க.
வாழ்க
ராவணன்.
ஒழிக.
இப்படி நீங்கள் கத்துனீங்கன்னா 100லேருந்து 500 ரூபாய் வரைக்கும் வரும். ஃபஸ்ட்டு நான் பேசினேன்ல, அது பேசினா 1000 2000. ரெண்டாவது பேசினேன்ல, அது 2000லேருந்து 5000 வரும். இப்போ 5000 ரூபாய்க்கு மேலே எப்படி பேசணும்னு சொல்லித்தரேன்.
இது கட்சி தான் கன்ஃபார்ம்டு. ஆனா இது எந்த கட்சின்னு தெரியல, அது பரவாயில்ல. ஆனா நம்ம எங்க போய் பேச போறோம், யாருக்கிட்ட போய் பேச போறோம், இது எதுக்கு நம்மளுக்கு?
ஏக்கா, எனக்கே இப்போ டவுட்டாக தான் கேட்குது. அவர் பேசுறது கொஞ்சம் கேளுக்கா.
ஏங்க அந்த 5000 ரூபாய் பேச்சு பேசி காட்டுங்க.
தம்பியுடைய ஆர்வத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. தம்பி இப்படி தான். ஆனால் 5000 ரூபாய்க்கு நீங்கள் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி பேசணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதாவதுன்னா நம் தலைவர் செய்தார், போனார், வந்தார் அப்படின்னு சொல்கிறது. அவன் செய்யவில்லை, அவன் கூட்டு களவாணி, அவன் வந்து மோசமானவன் சொன்னது ரெண்டாவது. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வரும். இப்போ பேச போகிறது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. இதை நல்லா காது கொடுத்து கேட்டுங்க. கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. போடாங் இதுக்கு செஞ்சியாடா வச்சிருந்த கைய வைக்கோ, டேய் ஏ பையா தொங்குடா, அடே பையா ஐயா நீ பேச தெரியல எங்களுக்கும் ஆட்டுவோம். இந்த பேச்சு பேசும்போது கொஞ்சம் உஷாராக இருக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம பேசிடுவோம், ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணுவான்னு தெரியாது இல்லையா? 5000 ரூபாய்க்காக நம்ம இங்கே எல்லாத்துலேயும் பேசிடக்கூடாது. நமக்கு பாதுகாப்பு இருக்கா, நம்ம பேசுகிற இடத்துல நம்ம ஆளுங்கெல்லாம் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு இன்னும் நீங்கள் ஒரு படி மேலே போகலாம். உன் குடும்பத்தில் தானே நீ தெரியாதா எனக்கு போனவனே மொத்த பேரையும் நீங்க குடும்பத்தோட அடுத்தானே நீ பையா நீ எல்லாரும் இதனடா நடந்தது.
வண்டவாளத்தில் விட்டா போயிடும்.
ஹலோ ஹலோ இருங்க, காது கொடுத்து கேட்க முடியலங்க.
இப்படி கேட்க முடியாத அளவுக்கு நீங்கள் பேசும்போது தான் நம்ம கட்சி நமக்கு வெயிட்டாக கவனிக்கும். ஏ அவரை கூப்பிட்றா எல்லா மீட்டிங்க்கும் அப்படின்னு நம்மளை புக் பண்ணுவாங்க. அப்போ நீ என்ன கேட்டாலும் எவ்வளோ அமௌண்ட்டு கேட்டாலும் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த 3 கேட்டகரியில் அவங்க கட்சி அவங்க கொள்கையை மட்டுமே பெருமையாக பேசி நம் தலைவர் அவர்கள் இந்த 50 ஆண்டு காலத்திலே உழைத்தார் செய்தார் அப்படின்னு ஒன்று பேசுறது, கட்சியை மட்டும் உயர்த்தி பேசுகிற ஒரு கேட்டகரி இருக்குது. இன்னொன்று, அவர்கள் என்ன செய்து முடித்தார்கள், துப்பு இருக்கிறதா, அவர்கள் செய்வார்களா அப்படின்னு அவங்கள குறை சொல்கிறது ரெண்டாவது கேட்டகரி. இந்த மூணாவது இருக்க, இதுக்கு தான் மவுசு ஜாஸ்தி. என்ன ஒன்று, ஏரியாவுக்கு ஏரியா கொஞ்சம் வார்த்தை மாறும், கொஞ்சம் பாதுகாப்பு வேணும், அவ்வளோதாம்மா. இது கற்றுக்குதுன்னு நீ 1000 ரூபாய் குத்த?
எதை இதை கத்துக்க தானே உனக்கு 1000 ரூபாய் கொடுத்தனா?
ஆமாம்மா, உன்னை யார் இங்கே கூட்டின்னு வந்தா? 1000 ரூபாய் கட்டமும் சொல்லி தானே சேர்த்தாங்க, சிறந்த பேச்சாளர் ஆவது எப்படின்னு. இவர் 7 கட்சியில் மாறி இருக்கார், செருப்படி வாங்கி வாங்கி. இவர் எந்த கட்சியில் இருக்காருன்னு தெரியாமே சுற்றின்னு இருக்கார். ஏன்னா எல்லா கட்சியிலும் இவர் பேச போவார். இவரையும் திட்டியிருக்காங்க, கொஞ்சம் கூட கூச்சப்பட மாட்டார். அப்படி இவர் இருக்கார்ல, சும்மா போவார், இப்படி பேசுகிற மாதிரியே காமிப்பார், பெருசாக பேசியிருக்க மாட்டார், சேஃப்டியாக இருக்கார் இவர் கட்சியில். இவர் இருக்காரு, இவர் பேசும்போது திட்டாவே சிரிச்சு தான் பேசுவார். அதனால இவர் பேச்சு கேட்கறதுக்கு கூட்டம் அப்படி கூடும். அவர் இருக்கார்ல, எந்த மேடையிலையும் ஜோடி இல்லாமல் மேலே போக மாட்டார். சினிமா நடிகை ஒருத்தர் கூட்டின்னு போய் பக்கத்தில் வச்சுட்டு அவங்கக்கிட்ட பேசுவார் பாருங்க, மக்கள் அதை கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு கை திறந்தவர் அவர் இருக்கார்ல. பல கட்சி உடைய பல கட்சி மேல்மட்டத்தில் வரைக்கும் இன்னி வரைக்கும் புக் பண்ணுறாங்க, எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னா அவர்கிட்ட தான் கேட்பாங்க. யாரை பேச்சாளர் போடலாம், யாரை செய்யலாம் அப்படின்னா அவர் தான் டிஸ்கஷனில் இவங்களை கட்சியில் வச்சுக்கலாம், இவரை இந்த மேடைக்கு அனுப்புங்க, அந்த ஊருக்குன்னா இவர் தான் சரிப்படுவார், இந்த ஊருக்குன்னா இவர் தான் சரிப்படுவார் அப்படின்னு பிரித்து கொடுக்குற லெவலில் இவங்க எல்லாம் என் ஸ்டூடெண்ட். இன்றைக்கி ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு ஆள் இருக்காங்க. மேடை பேச்சுனாவே நம்ம ஸ்டூடெண்ட் தான் இருப்பான். இன்னி வரைக்கும் இவங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாதுன்னா பார்த்துக்குங்க.
அக்கா 1000 ரூபாய் இங்கே கொடுத்தா நல்லா சம்பாதிக்கலான்னு சொன்னாங்க இங்கே, அதனால தாங்க உன்னை இங்கே கூண்டு வந்தேன்.
மரியாதையா நம்ம பணத்தை அவன்கிட்ட கேட்டு வாங்கி குடுறா.
அண்ணா அண்ணா, நாங்கள் எந்த மீட்டிங்கும் போக மாட்டோண்ணா, எங்கள் பணத்தை கொடுத்துருங்கண்ணா.
டேய், இவன் பணத்தை நம்மளுக்கு தரலன்னா கூட பரவாயில்லடா, நம்ம எல்லாரும் எவ்வளவு மோசமா பேசுறான்டா இருந்தால.
ஏம்பா 1000 ரூபா வாங்கிட்டு அசிங்கமாக பேச சொல்லித்தர?
நீயே ஒத்துக்கிட்டல, நான் சொல்லித்தரேன், நீயா எங்கேயும் தெரிஞ்சுன்னு வரல, நான் சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. சொல்லி கொடுத்தேன்னு அவரே ஒத்துக்கினாரு.
மரமண்ட ஊர்ல பேசாத பேச்சையா சொல்லி தர்றாரு, இந்த ஆள் சொல்லி தர்றாருன்ற.
ஹலோ, நான் பேசி ஒன்றும் கேட்டது இல்லையா?
தம்பி, நீ பேசி நான் கேட்டதில்லை, இப்போ நான் பேசுறதை கேட்டு நீ பல மேடையில் பேசுவல்ல, அப்போ நான் கேட்டு மகிழ்வேன். என்னன்னு சொல்லுவேன், என் ஸ்டூடெண்ட் தான். இதே மாதிரி உனக்கும் ஒரு ஃபோட்டோ வைப்பேன் தம்பி.
அட மரமண்ட, அவன் அப்புறம் பேசுவான், இப்ப நான் பேசுறது கேக்குறியா?
ஆ ஆ சூப்பர் தம்பி, இவங்களுக்கு நீ 1000 ரூபாய் தான் கட்டியிருக்க. நான் கொடுத்த கோச்சிங்கில் பேசுனாங்க பார்த்தியா, 2000 ரூபாய் லெவலுக்கு நீங்கள் கற்றுக்கின்னு இருக்கீங்க. இன்னும் 1000 ரூபாய் நீங்கள் கட்டணும்.
டேய் என்னடா இவன், இவனை இவ்வளவு அசிங்கமா திட்டுறான், இன்னொரு 1000 சேர்த்து கேக்குறான்.
ஆஹா, அதுவும் ஒரு கிளாஸு தாங்க. நம்மளை ஒருத்த மேடை ஏற்றிட்டுவான்ல, அன்னைக்கு பேசினானே அவன் நம்மளை காரி காரி சளியெல்லாம் தூத்து போவான் நம்ம மேலே பூன்னுவான். நம்ம அப்படியே தொடச்சிக்கின்னு அடுத்த மேலே உன்னை பார்த்துக்கிறேன்டா. அவனை பற்றி நம்ம திருப்பி கழுவி கழுவி ஊற்றணும். இது மாற்றி மாற்றி கழுவி ஊற்றுறது சகஜமாக நடக்கும் அரசியலில். அதனால அதெல்லாம் ஒரி பண்ணாதீங்க. ஆனால் நல்லா கற்றுக்கிட்டீங்க. இவர் சொன்னார் பற்றியா, இங்கே தான் பேச கற்றுக்கினேன் அப்படின்னாரு. நீங்கள் உடனே பேசி காமிச்சிங்க. இன்றைக்கி கிளாஸ் உங்களுக்கு சுமூகமாக இருந்திருக்கும். நீங்கள் எந்த கட்சியிலனாலும் சேருங்க, யார் அதிக பணம் தராங்களோ அந்த கட்சிக்கு போங்க. உங்களுக்கு சுமூகமாக வேணும்னா கட்சியுடைய நலன் கொள்கையை தெரிஞ்சுன்னு அதை மட்டும் மேடையில் பேசுங்க. அடியெல்லாம் வாங்க மாட்டீங்க. ஆனால் பேமெண்ட் கம்மியாக கொடுப்பாங்க, ரொம்ப கூப்பிட மாட்டாங்க. அது ரெண்டாவது கேட்டகரி. எதிர்கட்சி அது நமக்கு ஆப்போசிட்டில் எந்த கட்சி இருக்கோ அவங்கள பற்றியெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. கழுவி கழுவி ஊற்றுற அளவுக்கு, அதாவது ரொம்ப மோசமாக இல்லை, அவங்க செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி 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 காமிச்சிங்கன்னா அதுக்கும் உங்களை கூப்பிடுவாங்க உங்கள் கட்சியை. அது கொஞ்சம் பேமெண்ட் ஜாஸ்தி. இந்த மூணாவது கேட்டகரி கூப்பிடுவாங்க எல்லா இடத்துக்கும், ஏன்னா கூட்டம் கூடணுமேன்றதுக்காக. அங்கே போனீங்கன்னா கழுவி அலசி கும்மிக்கி எல்லாம் பண்ணுற அளவுக்கு பேசுங்க. நீங்கள் இப்படி இவங்கள மாதிரி நாளைக்கு ஜொலிக்கலாம். பல அரசியல் கட்சிக்கு போயிட்டு பெரிய பேச்சாளராகி டெய்லி டெய்லி உங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இதை தான் பேசணும் இப்படி தான் பேசணும்லாம் கிடையாது. நான் சொல்லி கொடுத்தல எப்படி வேணால் நீங்கள் பேசலாம். இன்னொன்று, இந்த செயின்லாம் வாங்கியிருக்காருல்ல, அதெல்லாம் எப்படி வாங்கினார்? அரசியல் போய் தான் வாங்கினார். அதனால் நீங்கள் எம்எல்ஏ ஆனால் தான் சம்பாதிக்க முடியும், எம்பி ஆனால் தான் சம்பாதிக்க முடியும், கவுன்சிலர் ஆனால் தான் சம்பாதிக்க முடியும்னு நினைக்காது. பேச்சாளராயும் சம்பாதிக்க முடியும். ஆனால் பேச தெரியணும். இந்த மூன்று விதமான பேச்சு உங்களுக்கு உதவும். இல்லை 100 ரூபா 50 ரூபா போதும்னா இது மட்டும்தான். வாழ்க ஒழிக. பிட் நோட்டீஸ் கொடுப்பாங்க, அவங்க போய் நிற்பாங்க, தேர்தலுக்கு வாக்குறுதிக்கு கொடுத்துட்டு போவாங்க, இல்லைன்னா தேர்தல் ஓட்டு கேட்பாங்க. அப்போ வந்து வாழ்க ஒழிக, இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, இந்த படம், இது நடக்குது. போகணுமா போதுமா அப்படின்னு இதெல்லாம் 300-400 ரூபாய் தருவாங்க. இதில் எந்தெந்த கேட்டகரி நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ உங்கள் இஷ்டம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிளாஸு ரொம்ப நல்லா எடுத்திருக்கேன். இதை வச்சு நீங்கள் பொழைச்சிக்குங்க.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழைப்புன்னு நம்மள பொழைக்க சொல்றானே, இவன் தாண்டா வந்தவங்கள்ட்ட காசை வாங்கி பொழைச்சிட்டு இருக்கான். நீ வீட்டுக்கு வா, உன்னை நான் வச்சுக்கிறேன்.
அப்படி என்ன ஈத்தலை பொழப்பு இது? மேடைக்கு மேடை பேசும்போது கேட்குறீங்களா எல்லா கட்சியும்? அதை ஒரே இடத்துல சொல்லி கொடுத்தேன். எந்த கட்சிக்காரங்க இப்படி பேசலை? ஒன்று அவங்க கட்சியை பற்றி புகழ் பாடுவாங்க, இல்லை அடுத்த கட்சியை பற்றி குறை சொல்லுவாங்க, இல்லை பச்சை பச்சையாக பேசுவாங்க. இது மூணு தான் நடக்குது. போங்க, இப்போ சொல்லிட்டு போய் சம்பாதிக்கும் போது என்ன நினச்சி பார்ப்பீங்க.